காலம் ஓடிக்கொண்டு போகுது.
ஒரு வருஷத்துக்கு மாசம் 600 ரூபா அப்படி வந்து கொண்டிருந்தது.
ஆஹா.
அம்மாவுக்கு என்ன சாப்பிடுறதுல கொஞ்சம் கொடுத்தா சரிதானே.
ஆஹா.
அம்மாவுக்கு கோயிலை காட்டி விட்டா சரி, அம்மா கோயிலுக்கு போயிடுவா.
சரி.
கோயிலுக்கு போயிட்டு வர அம்மாவுக்கு தெரியும்.
ஆமா.
அம்மா கோயில் பரிசுல உள்ள கோயில் எல்லாம் அம்மா தடவி கொண்டு வந்தா.
கோயில் உள்ள மண்ணு தெரியுமா?
சரி.
புள்ளையும் புஞ்சாதியும் சந்தோஷமா இருக்க விட்டு வருஷம் முடிஞ்சது.
ஆமாம். ஆஹா.
இவன் சொல்லிட்டான்,
ஆமா.
காய முடிஞ்சு.
சோசல் காசு முடிஞ்சது.
ஆ.
சோதல் காசு வந்து முடிஞ்சோம்.
இப்ப மருமகள் சொல்லிட்டா இது சரி வராது,
மருமகள் இது சரி வராது.
இங்க இரி வேணாம்.
ஆஹா.
என்னப்பா இங்க பதிஞ்சாச்சப்பா, என்னப்பா? அப்பா உங்களோட அன்னைக்கு உங்களோட அம்மாக்கப்பா இங்கிலாந்துல ஆக்கள் இருக்கணும், ஜெர்மன்ல ஆக்கள் இருக்கணும், ஹொலன்லும் இருக்கிறோம்.
ஆ. இருக்கணும், எல்லா இடத்துலயும் இருக்கணும்.
பிறகு என்னப்பா நீங்கள் வாப்பியல்,
அதுதானே.
அதுதானே.
நீங்கள் மட்டும் புள்ள இவ்வளவு பேரை வச்சு கொண்டு,
ஆஹா.
என்னடா சோசல் காசு வந்து முடிஞ்சது?
அதுதான் விஷயம்.
ஆஹா.
அம்மாவோட வலுச்சண்டைக்கு போனால் மருமகள்,
ஆமா. மருமகள்.
அப்படி வலுச்சண்டைக்கு போறவால அனுப்பியாச்சு.
ஆஹா.
இப்ப மகனுடைய டெலிபோனை அம்மா டெலிபோன் நம்பர் கொடுக்கறதுக்காக வள்ளுவத்தா விட்டா.
ஆமா. ஆஹா.
வள்ளுவம்,
அது என்ன வள்ளுவம்?
என்னடா வல்ல வேண்டாம்.
வள்ளுவம்ன்றது எங்கட ஊர்ல அப்புமார் ஆட்சிமார் வச்சிருப்ப ஒரு சுருக்கு பை, அதுக்குள்ள காசு போட்டு இடுப்புல சிறிய கொள்ளுகிறோம்.
ஆஹா. ஆமா. சுருக்கப்பை.
வள்ளுவம் அதுக்கு பேர். இதை விட கொட்டை பொட்டி ஒன்று இருந்தது, அதுக்குள்ளேயும் காசு போடுங்க.
ஆஹா. ஆ.
வெத்தில பாக்கு வைக்கிற கொட்டைகள், வெத்திலை பாக்கு கொட்டை, அது போடுறதா கொட்டைப்பட்டி.
ஆஹா. ஆமா.
எங்களுடைய ஆக்கள் கனவேறு கடகம்பட்டி, உமல் உரி திருகணி ஒன்றும் தெரியாது.
ஆமா.
ஏன் அண்ணே?
வந்துட்டு என்ன?
இந்த வைக்கோல் இருக்குல்ல, வைக்கோல் ஒரு பொடியன் கேட்டன், வைக்கோல் என்ன தெரியுமா தம்பி?
விஷயம் தெரிஞ்சாலும்
என்று வைக்கோல் அது என்ன?
வைக்கோல் அதுதான் மாட்டுக்கு போடுறது.
மாட்டுக்கு போடுறது. மாட்டுக்கு போடுறதுன்னு மாடண்டா என்று கேட்டான். இது சிக்கலான கேள்வி.
மாடுண்டா நீ தான் மாடுன்றாங்க.
அப்ப நான் சொன்னேன், தம்பி படையப்பா படம் பார்த்தனியோ?
ஆ.
ஓ,
நீலாம்பரியா கரைக்குது.
நீலாம்பரிய கிளைக்குது, அதுதான் மாடு.
நீலாம்பரி அதே வந்து
நீலாம்பரிய கிளைக்கிறது. இதுல ரெண்டு இது வச்சிருக்கு, கேன்.
ஆ.
கேன் அவர் டொச்சிலான சொல்றார், கேன் வச்சிருக்கான், அதுதான் மாடு.
ஆ.
இப்படி படத்தை சொல்லி பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டிய காலத்துல திருப்பாக்கிய நிலையில அப்பன் மேல அம்மா மேல எல்லாம் இருக்கிறோம்.
படத்தை சொல்லி இப்ப கடைசியா படத்தை பார்த்தா சொல்ல வேண்டியா இருக்கு.
படையப்பாவில கலைச்ச அந்த நீலாம்பரிய கலைச்ச என்றதான்.
வைக்கோல் தெரியும், வைக்கோல் தெரியும்.
ஆஹா. வைக்கோல் தெரியும்.
இப்படி இந்த வள்ளுவத்தை விட்டு தொலைபேசி இலக்கத்தை கொடுத்த உடனே இவர் அந்த நம்பருக்கு எடுத்தார்.
ஆமா.
எடுத்த உடனே அங்க இருந்து ஒரு டெலிபோன் வந்துச்சு.
ஆமா.
அண்ணா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
யார் கதைக்கிறீர்கள்?
ஆ. சொல்லுங்க.
நான் பாலன் கதைக்கிறேன்.
பாலன்.
நீங்க அண்ணையோ தம்பியோ தெரியல.
ஆமா.
அண்ணா, அண்ணையோ தம்பியோ ஒன்றும் தெரியவில்லை எனக்கு. நீங்க அண்ணையோ தம்பியோ ஒன்றும் தெரியல.
ஆமா.
அண்ணையோ தம்பியோ அண்ணையோ தம்பியோ ஒன்றும் தெரியவில்லை ஐயா, நான் சொல்லுறத கேளுங்கோ.
ஐயா அண்ணையோ தம்பியோ ஒன்றும் தெரியவில்லை ஐயா நான் சொல்லுறதை கேளுங்கோ.
அன்பின் மறுபடிவை அழகின் உயிர் வடிவை, அன்பின் மறுவடிவை அனைத்தின் ஒளிவடிவை பாருங்கோ, அனைத்தின் ஒளிவடிவை பாருங்கோ. வீதியிலே நாதியின்றி பெற்றவளை விட்டு விட்டு
வீதியிலே நானே இன்றி பெற்றவளை விட்டு விட்டு
வீட்டில் இருப்பது நியாயமோ?
வீட்டில் இருப்பது நியாயமோ?
விலாசம் தந்து விட்டால் கொண்டு வந்து சேர்த்திடுவேன்.
லீலாசம் தந்து விட்டால் கொண்டு வந்து சேர்த்திடுவேன்.
சொல்லுங்கோ எழுதுறன் என்றானே, சொல்லுங்கோ எழுதுறன் என்றானே. ஐயா நீங்க அண்ணியோ தம்பியோ தெரியல, ஆரண்டு சொல்லுங்கோ, விலாசத்தை தாங்கோ.
ஆமா, தெரியல. ஓஹோ, தாங்கோ.
உடனே கொண்டு வந்து உங்க அம்மா வர்றன்.
ஓஹோ,
ஆரடா நீதான் இந்த
ஆஹா,
ஆரடா நீதான் இந்த நேரம் கெட்ட நேரத்திலே டெலிபோன் அடுத்து இங்கே வாத்தி வேலை பார்க்கிறாய். ஆரடா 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 நீதான் இந்த உந்த கிழவி இந்த பொய்பூழுக கேட்டுக்கொண்டு
நீ நீ இங்க போய் போடு.
தொந்தரவு செய்யாமல் வையடா டெலிபோன. ஆரடா ஆரடா உந்த கிழவி இந்த பொய்பூழுக கேட்டுக்கொண்டு தொந்தரவு செய்யாமல் வையடா டெலிபோன.
நீ
ஆரடா டெலிபோனே.
ஆஹா,
உந்த கிழவியோ சொல்றவங்களுக்கு பொய்யும் புழுகும்.
ஆமா,
உந்த கிழவி இந்த தொந்தரவு வேணாம் என்று தான் வீட்டை விட்டு அனுப்பினான். பை டெலிபோன அடிச்சு வச்சான் டெலிபோனை.
நீ சொல்றதா நான் நம்ப முடியாது. டெலிபோனை தூக்கி வச்சுட்டான்.
பாலன் விழித்தான்.
ஓஹோ, ஆமா, பாவம்.
ஐயோ பாவமே, இந்த அம்மா விட்ட பிள்ளை ஏன் இப்படி நடக்குது, சொல்றத கேட்காம இப்படி வைக்கிறானே, ஆரண்டு கூட கேட்கலையே.
ஓஹோ, அதுதானே. ஆமா, ஆஹா, ஆமா தம்பி,
அப்ப அம்மா சொன்னா, தம்பி நீ மனச்சாட்சி உள்ள புள்ள,
ஓஹோ, அம்மா சொல்ல வேண்டியா இருக்குது.
தாய்க்கு மரியாதை கொடுக்குற புள்ளையாப்பு, என்ன கொண்டு போய் இந்த புள்ளியோட புள்ள நினைச்ச, மற்ற புள்ளையோட டெலிபோன் நம்பர் இல்லையா, இது எனக்கு போறதுக்கும் விருப்பம் இல்லையா, என்னண்டா கேட்டு போவன், என்னண்டா கேட்டு போறது, பெத்த ஒன்று விட்டுடுது, மற்றது எங்க தேட இல்லையா, அதாலே அப்பு எனக்கு போக இயலாதப்பு.
ஓஹோ, ஆமா, ஓஹோ, விருப்பம் இல்லை, அதுதானே. ஓஹோ, ஆமா, தேடில ஐயா. ஆமா,
தம்பி நான் இங்க வந்து ஒரு வருஷமாச்சு, சோசல் காசு போன மாதத்தோட தந்து முடிஞ்சு போச்சு.
நான் இங்கு வந்து ஒரு வருஷமாச்சு.
நம்பினேன் என்ற புள்ள என்ன வச்சு பாப்பானண்டு
நம்பினே என்ற புள்ள என்ன வச்சு பாப்பான் என்று
வந்த காசு எல்லாத்தையும் அவனிட்ட கொடுத்து போட்டு
எல்லாத்தையும் பணத்தை கொடுத்து போட்டு
வருத்தத்தை டாக்டர்கிட்ட வருத்தத்துக்கு டாக்டருக்கும் காசில இல்லை ஐயோ. வருத்தத்துக்கு மருமோள கேட்டாலோ மரியாதை எனக்கு இல்ல.
மருமகளை கேட்டாலோ மரியாதை எனக்கு இல்ல.
பிள்ளை என்று கிட்ட போனால் பேயாக கத்துகிறான்.
பிள்ளை என்று கிட்ட போனால் பேயாக கத்துகிறான்.
கொள்ளையில போன என்ன கொண்டு வந்த நின்று சொல்லையா போச்சென்று கத்துகிறான் ஐயோ.
சொல்லையா போச்சு என்று கத்துகிறான் ஐயோ.
சொல்லியா போச்சு.
ஆமா,
கொள்ளையில போனவளை கொண்டு வந்ததால தொல்லையா போச்சு.
அண்ணன் அப்ப இந்த சோசல் காசுக்கு தான் இந்த அம்மாவை கொண்டு வந்தார்.
அம்மாவை கொண்டு வந்தான் அன்பில.
ஆமா.
ஆனா பொஞ்சாதி சொன்னதை கேட்டு கையை விட்டுட்டான்.
கொஞ்சாதி பேச்ச கேட்டு ஓஹோ ஓ ஆமா சொல்றான்.
இப்ப சொல்றாங்க, சொல்றான் அந்த அண்ணனுக்கு ஆரணு சொல்றான், அப்பு முடிஞ்சு வானவன விசாவுக்கு புதுப்பிக்க கேட்டா டொமிசில் வேணும்ன்றாங்கள்.
அப்பு ஆமா ஆமா ஓஹோ
டொமிசிலுக்கு எங்க போவன்? போலீசில போய் கலப்ப கொண்டா நேரமில்லை என்று சொல்றாங்க.
நேரம் இல்லை.
கைகளை விட்டாங்கள்.
ஆமா,
விசாவில்லை என்று சொல்லி சொந்த மண்ணும் போய் சேர
விசா இல்லை என்று சொல்லி சொல்ல மண்ணும் போதே
போலீசுடன் கதைப்பதற்கு பாழ்பட்ட பாசையொன்றும் போலீஸ்
போலீசோட கதைப்பதற்கு பால்பட்ட பாதை ஒன்று
எனக்கு பேசவெல்லோ ஐயா தெரியுதில்ல.
எனக்கு பேசாமல்லோ தெரியவில்லை.
சம்சாரியா சோசல் வழி எனக்கு தெரியவில்லை.
எனக்கு தெரியவில்லை.
வருத்தம் என்று போறதற்கு வழியும் தெரியவில்லை.
வருத்தம் என்று போவதற்கு வழியும் தெரியவில்லை.
அப்போ நான் என்ன செய்ய என்ன செய்ய என்று
அப்ப நான் என்ன செய்ய என்று சொல்ல வேண்டும்.
அம்மை அவள் அழுதழுது கண்ணீர் மல்கி நின்றாள்.
அம்மையவள் அழுது அழுது கண்ணீர் வந்துகின்றார்.
அப்பு, எனக்கு நீங்க இருக்க விருப்பம் இல்லையா?
இருக்க விருப்பம் இல்லை.
என்ன கையெடுத்து கும்புறன் ராசா, என்ன பிடிச்சது, என்ன ஊரு கை நான் போயிடுறேன்.
ஆமா ஆமா, ஊருக்கு அனுப்பிவிடுங்க. ஆமா, எந்த மண்ணுக்கு அனுப்பிவிடுங்க.
எந்த ஊர், எந்த ஊர், எந்த மண், என் மண்ணாய் இருந்திருந்தால் பிச்சை எடுத்தாலும் பிழைத்திருப்பேன்.
ஆமா, எந்த ஊர்? ஆமா ஆமா, பிச்சை எடுத்தாலும் பிழைத்திருப்பேன்.
பெத்தவனின் சொல் கேட்டு பாவி நான் இங்கு வந்து
பெற்றவள் சொல் கேட்டு பாவினான் இங்கு வந்தேன்.
பதியாலே உடல் நலிந்து பாசமது தான் இழந்து
ஆமா, பாசமது தானே.
உயிரோடு இருக்கையிலே படையிலே ஏத்தி வைத்த, பாடையிலே ஏத்தி வைத்த பெத்த பாவி கண்ணில் முழிக்க வைக்காமல் அனுப்பி விடு, என்னை வைக்காமல் அனுப்பி விடு. ஐயா,
ஆமா
பெத்த பாவின்ற கண்ணில முழிக்க வைக்காமல் என்னை அனுப்பிவிட்டு நான் போறேன், நான் போறேன்.
ஆமா ஆமா, அனுப்பி விட்டு போய் சேர். ஆமா,
பாலன் பயண ஏற்பாடுகளை செய்தான்.
எல்லாம் பாலம்தான்.
விமான நிலையத்துக்கு அம்மாவை கூட்டிக் கொண்டு போறான்.
ஓஹோ,
எங்கேயோ இருந்து மகன் அறிஞ்சிட்டான் அம்மா பயணம்.
அம்மா ஊருக்கு போறாங்க.
ஓடி வந்தான் விமான நிலையத்துக்கு.
ஓஹோ, ஆமா,
கையில வச்சிருக்கான் காகிதம்.
ஓஹோ, அம்மா அம்மா,
அம்மா அம்மா உங்களை அக்செப்ட் பண்ணி போட்டாங்களா அம்மா, நீங்களே நீங்க இருக்கலாம்.
ஓஹோ, விசா கிடைச்சிக்குது. ஆ, திரும்பி பார்த்தா, ஓஹோ,
அம்மா திரும்பி பார்த்தா, எனக்கு நீ விசா கிடைச்சு திருப்பி என்றார காசுல நீயும் கொஞ்சாதையும் தின்ன போறீங்களோ?
ஆமா, எல்லாத்தையும் வாங்கி, ஓஹோ ஓஹோ,
நான் போறேன், எந்த மண்ணை பார்த்து போறேன், எந்த தாயகத்தை பார்த்து போறேன், நான் பிறந்த மண்ணை பார்த்து போறேன்,
என்ன ஊர்ல இருக்கிற இடம் அங்க போறீங்க. ஓஹோ, ஆமா
அங்க போயிருக்கிறேன் என்று சொல்லி புறப்பட்டாள் அந்த அம்மா.
ஆமா, அம்மா.
புறப்பட்டாள்.
ஆஹா, மாயமான்கள்.
மாயமான்கள், இந்த மாயமான நம்பி இனி இங்கே இருக்க மாட்டேன் என்ற முடிவோடு புறப்பட்டாள் அன்னை என்று சொல்லி வாழியவே எங்கள் கதை கேட்டவர்கள் வாழியவே,
ஆமா, இருக்க மாட்டேன் புறப்பட்டார் சொல்லி ஆமா, பார்த்தவர்கள் வாழியவே, கேட்டவர்கள் வாழியவே, பார்த்தவர்கள் வாழியவே,
வாழியவே வாழியவே எங்கள் கதை,
கேட்டவர்கள்
எங்கள் கதை கேட்டவர்கள்
பார்த்தவர்கள் எங்கள் கதை கேட்டவர்கள் காட்சியும் மூலம் பார்த்தவர்கள்
கேட்டவர் வாழியவே வாழியவே எங்களியவே வாழியவே வாழிய வாழிய வாழியவே வாழிய வாழிய வாழியவே வாழிய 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 வாழியவே.